அப்புறம் எங்க அம்மா பண்ண நினைச்சுப்பாங்க அது எப்படிமா சொல்ல விடுவேன் அப்புறம் கப் அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா வெரி குட் வணக்கம் ஓகே வணக்கமே சொல்லிடுவோமா அழியா ஆ வணக்கம் லாஸ்ட் டைமில் இங்கே நீ என்ன பண்ணுற ஐயா வணக்கம் வணக்கம் யார் நீங்கள் சார் அவரைய மாமா மாமாவா உன்ன பேரண்ட்ஸ் கூட்டினோட சொன்ன சார் அவங்க எதுக்கு சார் இங்கே வரணும் அவங்களுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை சார் சார் உங்களுக்கும் இதுக்கும் தான் சம்மந்தம் இல்லை சொல்லுங்க என்ன ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க எனக்கு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு சார் சார் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகாதீங்க சார் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் சொல்லுங்க அதாவது அவ இப்படி இருக்கிறதுக்கு காரணமே நான் தான் சார் நீங்களா ஆமா சார் சின்ன வயசுல நான் எப்படிலாம் இருந்தனோ அதெல்லாம் கேட்டு கேட்டு அவ இன்ஸ்பயரா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா சொல்ல போனா அவளுக்கு ஒரு ரோல் மாடல்லே நான் தான் சார் என்ன சார் இப்படி ஓப்பனா ஒத்துக்கிறீங்க சார் இப்படிலாம் அவ பண்றான்னு நினைச்சு எனக்கு தானே சார் பெருமை இதை நான் சொல்லாம எப்படி பெருமையா சார் பின் என்ன சார் செஞ்ச விஷயத்த சொல்லி காட்டக்கூடாது சொல்லுவாங்க பட் இந்த இடத்துல நான் சொல்லணும்னா வேற யார் சொல்லுவா அப்ப எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான் ஒத்துக்கிறீங்க ஆமா சார் கண்டிப்பா சார் அப்புறம் என்ன செக்கா கேஷா இல்லை பொருளாக தரீங்களா எதுவாக இருந்தாலும் எனக்கு ஓகே பட் ஒரே ஒரு கண்டிஷன் எனக்கு கிரவுடு ஒத்துக்காது அதே போல் கிரவுடு முன்னாடி பாராட்டுறதுலாம் எனக்கு பிடிக்காது எதாக இருந்தாலும் இந்த ரூம்குள்ளே முடிச்சிருங்க எனக்கு கூட இந்த விஷயத்தை கிரௌட்ல டீல் பண்றதுல சுத்தமா விருப்பமே இல்ல இங்கேயே எல்லாத்தையும் முடிச்சிடலாம் அப்ப கொடுங்க சார் யோ ஏந்திரியா இவ என்னெல்லாம் பண்ணிருக்கா தெரியுமா என்ன சார் பண்ணா கிளாஸ்ல ஒரு பையன் கிட்ட பென்சிலுக்காக சண்டையை போட்டிருக்கா அது மட்டுமா சண்டையை போட்டு அவன் மண்டையை உடைச்சிருக்கான் ஓ நோ அவ பேரண்ட்ஸ் வந்து என்னைய திட்டிட்டு இருக்காங்க சார் இதுக்கு எங்க மாமா தான் சார் காரணம் இதுக்கும் மாமாவா நீ தான் காரணமா சிட் பொடியா ம் தோப்பு காரணமா என்னைய போடுற நல்ல பட்டக்ஸ் பின்னங்கள் அடிக்கணும் ம் ஆ हां இது மட்டும் கிடையாது அடுத்து என்ன பண்ணா தெரியுமா டீச்சர்ஸ்லாம் யாரியா சாமி மரியா அவங்க கிளாஸ்ல பாடம் நடத்திட்டு இருக்கும்போது கய்யம்ய்ய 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 கய்யம் ஏன் சத்தம் போட்டுட்டு இருக்கா இப்படி வியடா சத்தம் போடணும்னு யார் சொல்லி கொடுத்தா இதனால ரெண்டு டீச்சர் வேலைய விட்டுப் போயிட்டாங்கயா சார் இதுக்கு எங்க மாம்மா தான் சார் காரணம் மானா இதுக்கு நீ தான் காரணமா முட்டிப்டியா முட்டியா உன்னால உப்பு கண்ணம் போட்டு முட்டி போட வைக்கணும் இது கான்வென்ட்னால அதெல்லாம் பண்ண முடியல இதெல்லாம் விடியா செட்டப் பண்ணாதான் அது குழந்தைங்க ஆமா சார் ஆனா படிப்பு வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியம் போன வாட்டி மாடல் எக்ஸாம்ல எவ்வளவு மார்க் வாங்கிருக்கா தெரியுமா எவ்வளவு சார் 50 மார்க்ஸ் வாவ் கங்கிராட்ஸ் ஆரியா அடுத்து மொத்தமா அஞ்சு சப்ஜெக்ட்க்கு சேர்த்து ஐம்பது மார்க் தான் வாங்கியிருக்கா இப்படி படிச்சா வாழ்க்கையில எப்படி பெரிய ஆளாவா எங்க ஸ்கூல் மானத்தை எப்படி காப்பாத்துவா சார் எல்லாத்துக்கும் மாமா தான் சார் காரணம் இதுக்கு இவன் தான் காரணமா ஐயோ ஹேண்ட்ஸ் அப் சார் என்ன சுட்றாதீங்க சார் ப்ளீஸ் சார் ப்ளீஸ் சார் தெரியாம பண்ணிட்டேன் சார் சுடலையா இத சொல்லும்போது பதட்டத்துல எனக்கே வேர்க்குது